எழுதுறார் பாருங்க, லூக்கா ஒன்னு இருபத்தி மூணுல என்ன எழுதுறார்? சகரியாவை குறித்து சொல்லுவார். அவருடைய அவனுடைய ஊழியத்தின் நாட்கள் நிறைவேறின உடனே தன் வீட்டுக்கு போனான். இது எல்லாம் இந்த மரண வீட்டில் பிரசங்கம் பண்ணுவாங்க. எங்க வீட்டில்? ஊழியக்காரன் செத்த வீட்டில் இந்த வசனத்தை சொல்லி ஊழியத்தின் நாட்கள் நிறைவேறிடுச்சு. இவர் இப்போ எங்கே போயிட்டாரு? எங்கே போயிட்டாரு? கர்த்தருடைய வீட்டுக்கு. சகரியா கர்த்தருடைய வீட்டுக்கு போகல, பொண்டாட்டிக்கிட்ட போனான். பொண்டாட்டி பிள்ளையோடு ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அல்லேலூயா. அவன் மனைவி பிள்ளைங்க ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல இருக்கா. அவன் வந்து வந்து ஊழியம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். ஆசாரி ஊழியம் முடிஞ்சு போச்சு, ரிட்டையர்மெண்ட் வந்துருச்சு. அவனுடைய ஊழியத்தின் நாட்கள் நிறைவேறின பின்பு, அப்போ ரொம்ப வயசாயிடுச்சு. இப்போ அவர் வீட்டுக்கு போயிட்டார். அல்லேலூயா. இதுல இருந்து நமக்கு என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, கர்த்தர் நியமித்த ஊழியத்தை ஸ்திரமா செய்ய பழகுங்க, நியமிக்காத ஊழியத்தை செய்யாதீங்க. ஆமென். முதல்ல உங்களை ஸ்திரப்படுத்துங்க, ரெண்டாவது உங்களுடைய சகோதரர்களை ஸ்திரப்படுத்துங்க. கர்த்தர் கொடுத்த உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தை ஸ்திரப்படுத்துங்க, அது போதும். நீங்க எல்லா ஊழியத்தையும் ஸ்திரப்படுத்த, எல்லாரையும் தூக்கி நிறுத்த முடியவே முடியாது. மகளை தூக்கி நிறுத்தினா மருமகளுக்கு கோவம் வரும், மருமகளை தூக்கி நிறுத்தினா மகளுக்கு கோவம் வரும், மருமகனை தூக்கி நிறுத்தினா மகனுக்கு கோவம் வரும், மகனை தூக்கி நிறுத்தினா மருமகனுக்கு. அது எல்லாரையும் நம்மளால தூக்கி நிறுத்தி திருப்திப்படுத்த, நம்ம குடும்பம்னு நீங்க வந்துருச்சுன்னா எல்லாரையுமே உங்களால தூக்கி நிறுத்த முடியும். இது ஏன் குடும்பம், இது ஏன் மனைவி, ஏன் பிள்ளைங்க, ஏன் குடும்பம்னு நீங்க நினைச்சுன்னா எல்லாத்தையும் தூக்கி நிறுத்த முடியும். அதே போல எனக்கு கர்த்தர் தந்த ஊழியம், உங்களுக்கு என்ன ஊழியம் கர்த்தர் கொடுத்தாருன்னு ஒரு இன்டர்வியூ வச்சா என்ன சொல்லுவீங்க? நான் சொல்லுவேன், எனக்கு சுவிசேஷகமும் போதிக்கிற ஊழியம் தந்திருக்கிறார், அவ்வளவுதான். ரெண்டே வார்த்தையில என் ஊழியம் என்னன்னு சொல்லி முடிச்சிருவேன். வெளியே எங்கெங்கேயோ இருந்து கேட்பாங்க, பாஸ்டர் நல்ல பிரசங்கம் பண்ணீங்க பாஸ்டர், உங்க ஜனங்கள்லாம் பாக்கியவான்கள், நல்ல பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படிம்பாங்க. நான் சொல்லுவேன், நமக்கு சர்ச்சை ஊழியம் கிடையாதுங்க, நான் ஒரு சுவிசேஷகனும் ஒரு போதகனுமா இருக்கேன். கூப்பிட்ட இடத்துல சுவிசேஷம் சொல்லுவேன், கூப்பிட்ட இடத்துல பிரசங்கம் பண்ணுவாங்க. எங்கே பார்த்தாலும் போதிக்கிற வேலையை செய்வேன். ரோட்லையும் போதிப்பேன், காட்டிலையும் போதிப்பேன், வீட்லையும் போதிப்பேன், சபை எங்கே பார்த்தாலும் போதிக்கிற வேலையை செய்வேன், அவ்வளோதான். சரி சொல்லுவாங்க, பாஸ்டர் நீங்கள் சொன்ன தீர்க்க தரிசனம் எங்களுடைய சபையில் அப்படியே நிறைவேறிடுச்சு. நான் உடனே சொல்லுவேன், நான் ஒரு சுவிசேஷகனும் ஒரு போதகனுமா இருக்கிறேன். என் ஊழியம் அதுதான். அதுக்குள்ளே தீர்க்க தரிசனம் இருக்கலாம், அதுக்குள்ளே எச்சரிப்பு இருக்கலாம், அதற்குள்ளே எல்லாம் இருக்கும். ஆனால் நான் ஒரு தீர்க்க தரிசனி என்னை சொல்லிக்கொள்ள முடியாதுங்க. அப்ப எனக்கு நியமித்த, ஏன் நான் வாய் திறந்தாலே தீர்க்க தரிசனம் தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். இப்பவும் நான் தீர்க்க தரிசனமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களை ஸ்திரப்படுத்துங்க, சகோதரர்களை ஸ்திரப்படுத்துங்க, உங்களுக்கு நியமித்த ஊழியத்தை ஸ்திரப்படுத்துங்க. இல்லைன்னா கஷ்டம். இது தீர்க்க தரிசனமாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால நான் தீர்க்கதரிசி இல்லை.
ஆமென், ஆமென், ஆமென். வசனம் சொல்ற ஒரு மனிதன், அவ்வளவுதான். நான் போதிக்கிறவன், நான் சுவிசேஷம் சொல்லுகிறவன். நான் உங்களுடைய எல்லா அந்தரங்கங்களையும் சபையில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பேன், ஊழியர் மீட்டிங்கில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். சிலர் கேட்பாங்க, எங்களுடைய படுக்கை அறையில் நானும் என் மனைவியும் பேசினதை நீங்க கரெக்டாக பிரசங்கத்தில் சொல்லிட்டீங்க பாஸ்டர், அதனால நான் தீர்க்கதரிசியா? இல்லை, நான் ஒரு போதகன். அல்லேலூயா. ஒருத்தர் நல்லா பேசுறார், நல்ல பிரசங்கம் பண்றார், நல்ல ஜெபம் பண்றார், கர்த்தர் சொல்றார் அவன் பொய்யை நாவியை பற்றி இருக்கிறான் சொல்லுன்றார், அதனால நான் தீர்க்கதரிசியா? இல்லை. ஒருத்தன் நல்ல உபவாசம், வாரத்துக்கு நாலு நாள் உபவாசம் இருப்பார், நிறைய பேரோடு கூடி கூடி ஜெபம் பண்ணுவார், நல்ல வாரத்துக்கு நாலு நாள் குடிப்பார். கர்த்தர் சொல்றாரு, நீ அவங்களை பார்த்து சொல்லி நீ குடிகாரன்னு சொல்லுன்னாரு. அவருக்கு உடனே கோவம் வந்துட்டு, அது தனியாக கூட்டு போய் தான் சொன்னேன், பிரதர் நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணுறீங்க, நல்லா ஊழியெல்லாம் செய்கிறீங்க, ஆனால் நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னு. உடனே கோவம் வந்துருச்சு. அப்புறமா ஒரு பத்து நிமிஷத்தில் நிதானத்துக்கு வந்துட்டார். வந்துட்டு சொன்னார், இது நீங்களா சொன்னீங்களா, யார் சொன்னா? கர்த்தர் சொல்ல சொன்னார், நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடணும்னு கர்த்தர் விரும்புகிறாரு. இல்லை பாஸ்டர், அது வந்து என் மனைவி என்ன அப்படியே வாங்கி வாங்கி ஊற்றி கொடுத்து பழகிட்டா. யார் யார்? என் மனைவி வந்து எனக்கு வாரத்துக்கு நாலு நாள் பாட்டில் வாங்கி கொடுத்துருவா பாஸ்டர், நான் கடைக்கே போக வேண்டாம், ஆள் வச்சு வாங்கி கொடுத்துருவா. காரணம் என்னென்னா, நான் நிறைய ஊழியத்துக்கு போகிறேன்னா நிறைய ஊழியக்காரங்களுக்கு பணம் கொடுக்குறேன், அதெல்லாம் நிறுத்தணுன்றதுக்காகவே அவ அதை எனக்கு செய்கிறான். ஜீவன் மந்திரங்கத்தில் ஒரு குடிக்கிறான்னு எனக்கு தெரியாது, கர்த்தர் சொல்ல சொன்னதுனால நான் ஒரு தீர்க்கதரிசியா இல்லை. நான் யார், எனக்கு நியமித்த ஊழியம் என்ன, ஒரு சுவிசேஷனும் ஒரு போதகனுமா இருக்கிறேன். என்னுடைய சாப்டர் முடிஞ்சுது. நீங்க ஆயிரம் சொல்லலாம், பாஸ்டர் இஸ்ரவேல் ஜெயக்குமார் தீர்க்கதரிசி, ரைட். ஒருத்தர் சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்களை எலியாவா பார்க்குறேன்பாங்க. நான் எலியாவா? நான் இஸ்ரவேல் ஜெயக்குமாருங்க. நான் யாரு? சிலர் போன் பண்ணி சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்களை நாங்கள் எலியாவா பார்க்குறோம், கடைசி கால எலியாவா பார்க்குறோம் அப்படிம்பாங்க. அதுக்காக நான் எலியாவா மாற முடியாதுங்க. நீங்க பிணைகாஸ் மாதிரி பாக்குறீங்க, நான் பிணைகாஸ் கிடையாதுங்க, நான் ஒரு இஸ்ரவேல் ஜெயக்குமாருங்க. நான் ஒரு சுவிசேஷகனு போதகன். உங்களை பத்தி கேள், யாராவது ஒரு இன்டர்வியூ எடுத்தா உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஊழியம் என்ன, அதை எப்படி ஸ்திரப்படுத்தி இருக்கிறீங்கன்னு கேட்டா என்ன ஆன்சர் கொடுப்பீங்க? நான் முந்தி முந்தினா முந்தி ஐநூறு விசுவாசி இருந்தாங்க, இப்போ இரநூறு பேர் இருக்கிறாங்க. அப்ப அப்ப உங்ககிட்ட உங்க ஊழியத்தில் என்ன இல்லை, என்ன இல்லை, ஸ்திரத்தன்மை இல்லை. முந்திலம் பாஸ்டர் ஆயிரம் குடும்பம் ஐநூறு குடும்பம்னு வரும் பாஸ்டர், இப்போ நூறு குடும்பம் தான் வருது, ஏன் போனாங்கன்னே தெரியல. அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு தந்த ஊழியத்தில் என்ன இல்லை, ஸ்திரத்தன்மை இல்லை. என்கிட்ட பழகுற ஒரு குடும்பம் என்னை விட்டு விலகுனா நான் நூறு முறை ஆண்டவரை உலுக்கி எடுத்துருவேன். என்னால் அது சும்மா விடவே முடியாது. நான் ஜெபம் பண்ணி ரட்சிக்கப்பட்டு சபையில சேர்த்து வளர்ந்து ஆளாக்கப்பட்ட கர்த்தருக்குள் ஸ்திரமா நிறுத்திடுவேன். அவங்க என்ன மறந்தாங்கன்னா எனக்கு ஆண்டவர் ரீசன் சொல்லணும். விடவே மாட்டேன் ஆண்டவரை.
எதுக்கு நீர் அவங்களை என்ன விட்டு பிரிச்சிங்க? அதுக்கு காரணம் சொல்லுங்க. எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, எனக்கு காணிக்கை கொடுத்தாங்க, என்ன சகோதரனா நினைச்சாங்க, என்ன தகப்பனா நினைச்சாங்க, இப்போ என்ன வேண்டான்றாங்க, அதுக்கு காரணம் என்ன? அவர் பதில் சொல்லலைன்னா விட மாட்டேன் நான். ஏன்னா என் ஊழியத்தை நான் ஸ்திரப்படுத்த வேண்டியது என் மேல் விழுந்திருக்கிற. யார் வேணா வரட்டும், யார் வேணா போட்டு, யார் வேணா காணிக்கை கொடுக்கட்டும், யார் வேணா, அந்த மாதிரிலாம் என்னால் முடியாதுங்க. எல்லாருடைய காணிக்கை எனக்கு தேவையில்லை, எல்லாருடைய உபசரிப்பு எனக்கு தேவையில்லை, எல்லாருடைய ஆதரவு எனக்கு தேவையில்லை. எனக்கு நியமித்த ஊழியத்தில் நான் வளர்க்கிற ஆட்டுல, நான் வளர்க்கிற மாட்டுல பால் கறந்து குடிச்சு வளர்ந்தவன் நான். இன்னொருத்தர் வளர்க்கிற மாடுல பால் குடிக்கிற ஆள் நாங்க கிடையாது. இன்னொருத்தர் வளர்க்கிற ஆட்டுல களவாணித்தனமா போய் பால் கறந்து குடிக்கிற ஆளு நான் கிடையாதுங்க. நான் வளர்க்கிற ஆடு எனக்கு இருக்கு, சில ஆடு, நான் வளர்க்கிற சில மாடு இருக்கு. அது அது குட்டி போட்டாலும் பால் கொடுக்கும், குட்டி போடாட்டாலும் பால் கொடுக்கும். ஆமென். நீதிமொழிகள் அப்படித்தானே சொல்றார், உன் மந்தையின் மேல் என்னவாயிரு, அதிலிருந்து வருகிற பால் உனக்கும் உன் வீட்டாருக்கும் போதுமானதா இருக்கும்னு சொல்லி இருக்கிறாரே. நான் ஏன் நிறைய ஊழியம் செய்யறதில்ல, அறக்க பறக்க ஓடுறதில்ல? எனக்கு நியமித்த ஊழியம் எனக்கு தெரியும், அதை ஸ்திரப்படுத்துறேன். எனக்கு நியமித்த ஊழியத்தில் வர்றதை நான் சாப்பிட்றேன். எனக்கு நியமித்த ஊழியத்தில் வர்றதை நாலு பேருக்கு கொடுக்குறேன். எனக்கு நியமித்த ஊழியத்தில் வர்றதுல கர்த்தருக்கு மகிமை செலுத்துறேன். என் ஊழியம் ஸ்திரப்பட்டிருக்கே. ஆமென், ஆமென், ஆமென். முதலாவது உங்களை ஸ்திரப்படுத்துங்க, ரெண்டாவது சகோதரர்களை ஸ்திரப்படுத்துங்க, மூணாவது கர்த்தர் உங்களுக்கு நியமித்த ஊழியத்தை ஸ்திரப்படுத்துங்க. அது ஒரு சின்ன ஊழியமா இருக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது. ஒரு பெரிய ஊழியத்தை செய்யணும்னு யாராவது உங்களை ஊந்தி தள்ளுறாங்கன்னு சொல்லி எங்கேயாவது கிணத்துல என்ன செய்யாதீங்க, என்ன செய்யாதீங்க. சொப்பனம் கூட வருங்க. எப்படி சொப்பனம் வரும்? நீங்க ஒரு இன்டர்நேஷனல் பிரசங்கியாராய் மாறுகிறது போல சொப்பனம் வரும். ஐயா, அந்த சொப்பனம் எல்லாம் தேவன்கிட்ட வராதியா. அந்த தேவன்கிட்ட அந்த மாதிரி சொப்பனம்லாம் அவருக்கு அந்த சொப்பனம் எல்லாம் கொடுக்கறது இல்லை இப்போ. அல்லேலூயா. சிலருக்கு தரிசனம் பல ஆயிரமான பல லட்சக்கணக்கான ஜனங்க மத்தியில் அப்படியே தீர்க்க தரிசனம் உரைக்கிறது போல தரிசனம் கண்ட உடனே இவன் தீர்க்க தரிசனம் சொல்றதுக்குன்னே முக்கிக்கிட்டு இருப்பான். ஆமென், ஆமென், ஆமென். இது நிறைய பேர் இருக்கிறாங்க, பெரிய பெரிய பிரசங்கிமார்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வர்ற கடிதம் எல்லாம் வச்சிருப்பாங்க. நாமக்கல்லேருந்து வர்ற கடிதம், கடலூர்லேருந்து வர்ற கடிதம், விழுப்புரத்துலேருந்து வர்ற கடிதம், மெட்ராஸ்லேருந்து வர்ற கடிதம், எல்லா ஊர்லேருந்து வர்ற கடிதத்தையும் வச்சிருப்பாங்க. இப்போ நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் போகும்போது நாமக்கல் கடிதத்தை எல்லாம் வாசிப்பாங்க, அதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ எல்லாம் எங்கே ஏறிட்டு, எங்கே சாஃப்ட்வேர் மேலே சுசிலாக்கு வைத்த வழி, யோசுவாக்கு தலைவலி. ஆமென், ஆமென். எஸ்தருக்கு குழந்தை இல்லை, இதெல்லாம் தலையில் ஏறிடும். இப்போ அங்கே நாமக்கல் ஸ்டேஜுக்கு போனவுடனே இதெல்லாம் ஞாபகம் வரும் ஜெபம் பண்ணும்போது. எஸ்தரே உனக்கு குழந்தையை கர்த்தர் தருவார். தோத்திரம். அந்த அம்மா அப்பவுமே குழந்தை உண்டாயிரும்.
ஊழியம் செய்யணுன்றதுக்காக செய்யாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன ஊழியம் கொடுத்தாரோ அதை கரெக்டாக செஞ்சு முடிங்க. அவர் அளக்கிறபடியே சரியாக அளந்து கொடுப்பார். அல்லேலூயா. அளக்கிறபடியே சரியா, அதில் ஒரு குறை இருக்காதுங்க, ஒரு பொருள் வீணாகாதுங்க. இந்த ராமேஸ்வரத்தில் ஒரு பாஸ்டர் பல கோடி ரூபாய்க்கு பில்டிங்கை கட்டி கொடுத்துட்டு செத்து போயிட்டார். நல்ல மனுஷன். இப்போ அது சுடுகாடாக கிடக்குது. எவ்வளோ பேர் காசு கொடுத்துருப்பாங்க. அதை இன்டர்நெட்டில் பாருங்க. ஐயோ, அது மாதிரிலாம் ஒரு சர்ச்சு கட்டவே முடியாது, அந்த மாதிரி ஒரு ஆலயம் கட்ட முடியாதுங்க. அவ்வளவு ஆர்டிக்கல் ஒர்க்கு ஒவ்வொரு தூண்லையும். இப்போ மாதிரி நவீனமான மாடல். அப்போ அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு தூணையும் அந்த சாலமோன் காலத்தில் செஞ்ச மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அங்கே இப்போ அவ்வளோ லட்சக்கணக்கான ஜனங்க வாழ்கிற ஊரில் இரநூறு முந்நூறு விசுவாசி இருக்குது, ஐம்பதாயிரம் பேர் உட்கார்ற இடத்துல. சரி, கர்த்தர் நியமித்த ஊழியமாக இருந்தா அதை ஸ்திரமா செஞ்சுட்டு போயிருங்க. அது சின்ன ஊழியம் பெரிய ஊழியன்றதல்ல. அது எதுவோ கர்த்தர் தந்துச்சு. உங்க மனசுல தோன்றதெல்லாம் செய்யாதீங்க, அதெல்லாம் ஸ்திரப்படாது. ஒரு வீட்டு கூட்டம் நடத்த சொல்றாரா, ஒரு மாலை ஜெபம் செய்ய சொல்றாரா, ஒரு சண்டே கிளாஸ் ஆரம்பிக்க, சின்ன ஊழியமா இருந்தாலும் கர்த்தர் நியமித்தா சந்தோஷமா போங்க. அந்த ஆத்துமாக்கள் கர்த்தருக்காக ஆயத்தமாக்கப்படும். ஏன்னா அது யார் நியமித்த ஊழியம்? தேவன் நியமித்த, எனக்கு நியமித்த ஊழியம். நான் திரும்பவும் சொல்றேனே, என்னைய மாதிரி ஒருத்தரும் பிரசங்கம் பண்ண முடியாதுங்க. என் கூட பழகவும் முடியாது, என்ன மாதிரி பிரசங்கம் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு நியமித்த இந்த ஊழியத்தை இன்னொருத்தர் செய்ய முடியாது. இது எனக்காகவே எனக்காகவே கர்த்தர் நியமித்தது. என்னோடு கூட கர்த்தர் பேசி இந்த பிரசங்கத்தை பண்ணு. இந்த கோயில்பட்டியில எல்லைக்குள்ள போகும்போது ஸ்திரப்படுத்து என்ற வார்த்தையை மையமா வச்சு பேசு. பல பேரோடு நான் பேச போறேன். இங்க வந்தா பல பேர் இல்லை. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், என்ன வார்த்தையை கொடுத்துட்டீரு, பல பேர் வந்தா பேசினீரே, இது என்ன டிஸ்கரேஜா இருக்கு? ஆண்டவர் சொன்னாரு, நான் சொன்னதை செய்ய, மீதியை நான் பார்த்தேன். எனக்கு கொடுத்த ஊழியத்தை செய்வேன். சின்ன சின்ன சர்ச்சில் ஒரு ஆழமான பிரசங்கம் பண்ண சொல்லுவார், யோசிக்கவே மாட்டேன். அது சின்ன சர்ச்சாக இருக்கே, அதில் ஜனங்கள்லாம் வேற மாதிரி இருக்கா, அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். அங்கே பேதையாக இருப்பாங்க. பிரசங்கம் பண்ணிட்டு வந்துடுவேன். பிரசங்கம் பண்ணி முடிச்ச உடனே ரிசல்ட் வந்துடும். பின்னாடி வருதா முன்னாடி வருதான்னு இல்லை, என் முன்னாடியே வந்து நிற்கும் அதனோட ரிசல்ட்டு. ஏன்னா நான் எனக்கு தேவன் நியமித்த ஊழியத்தை நான் ஸ்திரப்படுத்துவது எனக்கு நல்லது. என் பசங்க சொல்லுவாங்க, டேடி, என் மூணாவது பையன் சொல்ல, என்ன ஊழியத்துக்கு எங்கே போனாலும் கூப்பிட்டு போங்க டேடி, நானும் உங்கள் கூட என்னைக்கு வந்து என்ன வந்துருந்தேன் ஊழியத்துக்கு வரேன். நான் சொன்னேன், என் ஊழியத்தை நீ செய்ய முடியாது மானே, உன்னை என்னால் கூப்பிட்டு போக முடியாது. ஏன்னா அப்படியே ஊழியத்தில் வளர்த்து விட்டுருங்க டேடி. டேய், உன்னை ஊழியத்தில் வளர்க்குறதுக்கு நான் ஒன்றும் பச்சை புல்லு கிடையாது. ஆடு மாடை வளர்க்குறது பச்சை புல்லு வளர்த்துறோம். நீ என்ன தின்னு வளரவே, என்ன தின்னு நீ ஸ்திரப்பட முடியும். என் கூட நீ ஊழியத்தை, அவன் எங்கே போனாலும் என்னை கூட்டு போயிருங்க டேடி, நான் உங்களை உங்களை உங்கள் கூடயே வந்து ஊழியக்காரன் ஆகிட்டேன். நான் சரி, என் கூட வந்து நீ ஊழியக்காரன் ஆகணும்னு நினைக்கிறத விட உனக்கு கர்த்தர் ஊழியத்தை வச்சாருன்னா கேட்டு வாங்கி செய்ய. சாகிற வரைக்கும் என்னை விட நீ ஆயிரம் மடங்கு நல்லா கூட செய்ய. டேடிக்கு கவலையே, ஆனால் நான் உனக்கு ஊழியம் தர முடியாது.
நான் உனக்கு ஊழியம் தரக்கு நான் கடவுளே இல்லை. நான் உனக்கு படிப்பை கொடுக்கலாம், சோறை கொடுக்கலாம், துணியை கொடுக்கலாம், இதுதான் என்னால் கொடுக்க முடியும் தம்பி. கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சா கர்த்தர்ட்ட கேளு, கர்த்தர் வழி திறந்தா செய்யி, இல்லைன்னா தோத்திரம் பண்ணி வேலையை செஞ்சு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி பரலோகத்துக்கு வா. என் பின்னாடி நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா, சாப்டரை முடிச்சிருவேன். நான் தேவன் எனக்கு நியமித்த ஊழியத்தை நான் செய்யறேன். உனக்குன்னு ஒரு ஊழியம் நியமிச்சா அந்த சால்வை வரும். எலியா பெரிய தீர்க்கதரிசி, அவன் அம்மா இருக்கானா அப்பா இருக்கானா அந்த ஊர் அதெல்லாம் தெரியாது. ஒரே ஊர் திஸ்பியன் ஆகிய ஊழியா எலியா, அவ்வளவுதான். ஆனா எலிசா யாருங்க? எலிசாவை கர்த்தர் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ண சொல்றார். என்ன தீர்க்கதரிசி? கொலகார தீர்க்கதரிசி. எலிசாவுடைய வேலை என்ன? கொலை பண்ற வேலை. ஆசகேலுடைய கைக்கு தக்கிறவனை எகு கொல்லுவான், எகு கைக்கு தப்புறவனை எலிசா கொல்லுவான்னு சொல்லி தான் அபிஷேகமே பண்ண சொல்றாரு. ஒரு ஸ்தானத்துல எலிசாவை அபிஷேகம் பண்ணு. அவனுக்கு என்ன வேலை ஆண்டவரே? எலியா கேட்கிறான். அனனியா கிட்ட சவுலை பத்தி சொன்னது போல எலிசாவை பத்தி எலியா கிட்ட சொல்றாரு. எலியாவே, சீரிய தேசத்து ஆசகேல ராஜாவை அபிஷேகம் பண்ணு, அவனுக்கு கைக்கு தப்புனவனை எகு கொள்ளுவான், எகுவை இஸ்ரவேல ராஜா அபிஷேகம் பண்ணு. எகு கைக்கு தப்புனவனை யார் கொல்லுவா? யாரு? எலிசா கொல்லுவான்ட்டார். அவன் ஊழியம், அவனுக்கு நியமித்த ஊழியம் கொலகார தீர்க்கதரிசி தான். நம்மாளி சொல்லுவான், எலியாவை போல ரெட்டிப்பான வரம் பெற்றுக் கொள்ளும்படி வரங்களின் கிருபையின் கூட்டத்துக்கு வா. என்னடா முட்டா பசங்களா இருக்கு. எலியா எலிசாவுக்கு ரெட்டிப்பா வரம் கிடைச்ச மாதிரி கிடைச்சா எல்லாம் சாகடிச்சிருவான் எலிசா. எலிசா பழி வாங்குற தீர்க்கதரிசி. எலிசா யாரு? கொலை பண்ற தீர்க்கதரிசி. அடுத்தது கர்த்தருக்காக பழி வாங்குற தீர்க்கதரிசி. கர்த்தருக்காக பழி வாங்குன்னு ஒரு மெசேஜ் எடுத்து அதுல எலியா எலிசாவை தான் டாப்ல போட்டு வச்சிருக்கேன். எலிசா பினெகாஸ் எல்லாம் ரொம்ப டாப்ல வச்சிருக்கேன். இவங்க எல்லாம் ஆண்டவருக்காக கொலை பண்றவங்க. அவங்களுக்கு நியமித்த ஊழியம் அதுதான். நான் கொலை பண்றதை விட்டுட்டு நான் போய் கொலைலாம் பண்ண மாட்டேன் ஆண்டவரே, என் சகோதரனே என்று சொல்லி அமலேக்கியனை அழைச்சிட்டு வந்தான். கர்த்தர் சவுலை கொலை பண்ணி போட்டார். ஆமென். அவர் கொலை பண்ண சொல்றார். யார? அமலேக்கின் ராஜாவை என்ன செய்ய? கொலை பண்ணிட்டு வாடான்றார். இவன் போய் என் சகோதரனேன்னு சொல்லி குடும்பம் நடத்திட்டு வாரான். அவருக்கு கோவம் வந்துட்டு, பாவி பயல, கொலை பண்ண சொன்னா அண்ணன் தம்பி உறவா கொண்டாடிட்டு இருக்க, நீ எனக்கு வேண்டான்னு அண்ணன் அவன் மொத்தமாக தள்ளிட்டார். நமக்கு நியமிச்ச ஊழியம் எதுங்க? அதை ஸ்திரப்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க சாகிற வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு நல்லவரா இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. என்னை தெரிய வேண்டிய ஒருத்தர் தேவன், அவர் என்னை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறார். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கு என்னுடைய ஃபுல் ஹிஸ்டரியும் தெரியும். நான் வெளியில எப்படி இருக்கிறேன், உள்ள எப்படி இருக்கிறேன், அவரோடு எப்படி இருக்கிறேன், எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். என்னை தெரிய வேண்டியவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். எனக்கு அதுவே பெரிய பாக்கியம். அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிப்போம்.